அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சஹீஹுல் புகாரி முஸ்லிமில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க? லா தசுப்பா சஹாபி, என்னுடைய தோழர்களை நீங்கள் திட்டாதீங்க சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. உங்களில் ஒரு நபர் உஹது மலை அளவுக்குண்டான தங்கத்தை இந்த இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக வேண்டி தான தர்மமாக செலவு செய்தாலும் கூட, என்னுடைய தோழர்கள் அன்றைய இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக வேண்டி செய்த அந்த ஒரு சரங்கை அளவுக்குண்டான அந்த தான தரம் தர்மத்தினுடைய அந்த நன்மைகள் இருக்கிறதல்லவா, அதனை ஒரு காலம் அடைந்து விட முடியாது, அதனுடைய நசீபை கூட அவர்களை எட்டிவிட முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லித் தர்றாங்க. இந்த ஹதீஸினுடைய யதார்த்த ஒரு உண்மை நம்ம யோசித்து பார்த்தோம்னா, மதீனா நகரத்துக்கு இஸ்லாம் ஆரம்பமாக மக்காவிலிருந்து சில சொற்ப நபர்கள் மூலமாகத்தான் மதீனாவுக்கு வந்துச்சு. மக்காவில் அந்த தோழர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு சிரமங்களுக்கும் ஹிஜ்ரத்தின் மூலமாக மதீனாவில் வந்து அந்த அன்சாரி தோழர்களும் சரி முஹாஜிர்களும் சரி, இதனுடைய வெற்றிக்கு அவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு செலவினங்கள் அல்லவா மிகப்பெரிய ஒரு பங்களிப்பானது. எந்த ஒரு நிறுவனமே வளர்ந்ததற்கு பின்பாக, எந்த ஒரு சமுதாயமாக இருந்தாலும் இயக்கமாக இருந்தாலும் அதனுடைய வளர்ந்ததற்கு பின்பாக கோடான கோடி செலவு செய்வது என்பது பெரிய விஷயம் அல்ல. ஆனால் வளர்வதற்கு அதன் மீது நம்பிக்கை வைத்து நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன செலவுகளும் அல்ல இருக்கிறதல்லவா, இது வளர்ந்ததற்கு பின்னால் கோடான கோடி செலவு செய்வதை காட்டிலும் மிக உன்னதமானது என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களுடைய விஷயத்தில் இவ்வாறு சொல்லி காட்டுறாங்க. அவங்களுடைய கருத்தியல் ரீதியாக உங்களுக்கு மாறுபாடுகள் ஏற்பட்டாலும் ஒரு காலம் நீங்கள் அவர்களை திட்டாதீங்க. ஆனால் நபித்தோழர்கள் ஒவ்வொரு நபர்களுமே தங்களுடைய உதிரத்தை இந்த இஸ்லாத்திற்காண்டி கொடுத்தார்கள். தன்னுடைய சொந்த பந்தங்களை இந்த இஸ்லாத்திற்காண்டி விட்டு விட்டு வந்தார்கள். தங்களுடைய சொத்து பத்துகளை இந்த இஸ்லாத்திற்காண்டி தியாகம் செய்தார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு தியாகத்தினுடைய அடிப்படையில் தான் இஸ்லாம் மென்மேலும் வளர்ந்தோங்கியது என்பதை மேல் கூறப்பட்ட அந்த ஹதீஸில் அவர்கள் ஒரு கை சிரங்களவு சரங்கை அளவு செய்யக்கூடிய அந்த தர்மத்தை உஹது மலை அளவு தங்கத்தால் செலவு செய்தார். அது ஈடாகாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.